வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை கேட்டு நீங்க அதிர்ச்சி அடையக்கூடாது என்றான் மனோஜ். என்ன விஷயம்பா? பீடிகையெல்லாம் பலமா இருக்கு. நீ இப்போ சொன்ன விஷயத்தை விடவா இது பெரிய விஷயம் என்றார் அவர். நான் சொன்னது உங்ககிட்ட ஒரு பக்கம்தான்ப்பா. என் விருப்பம் இல்லாமல் நீங்கள் இந்த நிச்சயத்தை எனக்கு பண்ணிட்டீங்கன்னு சொன்னேன். ஆனால் எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லலையே. எனக்கு கல்யாணத்தில் விருப்பம்தான், கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு மேலேயும் விருப்பம்தான் என்றான் அவன். என்னப்பா சொல்ற, நீ காதலிக்கிறியா என்றார் அவர் ஆச்சரியமாக. ஆமாப்பா. ஏன்பா நான் காதலிக்க கூடாதா என்றான் அவன். யார் சொன்னா காதலிக்க கூடாதுன்னு? தாராளமா காதலிக்கலாம். ஆனா அதை நீ என்கிட்ட சொல்லி இருந்தா இந்த தப்பு நடந்திருக்காதுல்ல. நான் காதலுக்கு எதிரி இல்லப்பா மனோஜ் என்றார் தர்மராஜ். இல்லப்பா, நான் மட்டுமே காதலிக்கிறேன். அந்த பொண்ணுக்கு என் மேல விருப்பம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயும் தான் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுப்பா. அந்த பொண்ணு உங்களுக்கும் தெரிஞ்சவதான் என்றான் அவன். எனக்கு தெரிஞ்ச பொண்ணா? யாருப்பா அது என்றார் தர்மராஜ். ஆமாப்பா, உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற ரோஜா தான்ப்பா அந்த பொண்ணு என்றான் மனோஜ். இதை கேட்டு வருத்தப்படுவதா சந்தோஷப்படுவதா என்று தெரியவில்லை தர்மராஜுக்கு. என்னப்பா சொல்ற, ரோஜாவா? நிஜமாவா சொல்ற என்றார். ஆமாப்பா, ரோஜாவைத்தான் நான் காதலிக்கிறேன். அந்த பொண்ணு என் வாழ்க்கை துணையா வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா அவ மனசுல அந்த எண்ணம் இருக்கான்னு எனக்கு தெரியலப்பா. அதை உறுதிப்படுத்திக்கிட்டு உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். மற்றபடி உங்ககிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கலப்பா என்றான் மனோஜ். மனோஜ், நீ அப்பாவை பத்தி தப்பா புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். காதலை எதிர்த்த அந்த காலத்திலேயே உங்க அம்மாவை காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு எங்க அப்பாவோட சொத்து எதுவும் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு உன் அம்மாவை கூட்டிட்டு இந்த ஊருக்கு வந்தவன்பானா. மறுபடியும் சொல்றேன் மனோஜ், காதலுக்கு நான் எதிரி இல்லை. இப்போவும் நீ சாராவை காதலிச்சேன்னு நினைச்சிட்டு தான் உனக்கு நிச்சயம் பண்ணினேன். ஆனா அது இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும்னு எனக்கு தெரியாது மனோஜ். இந்த அப்பாவை நீ மன்னிச்சிடு என்றார். ரோஜா நல்ல பொண்ணுப்பா, அவ உனக்கு சரியான துணை தான். எனக்கு இதில் சம்மதம்தான். ஆனால் இதை ரொம்ப லேட்டாக சொல்லிட்டியே. இப்போ சாராவுக்கு என்ன பதில் சொல்றது? உன் மாமா ரொம்ப கோபக்காரன், அந்த பொண்ணும் பிடிவாதக்காரி. இதை நம்ம இப்போ அவகிட்ட சொன்னா என்ன நடக்கும்னு என்னால் யூகிக்க கூட முடியல என்றார் தர்மராஜ். அப்பா, இந்த விஷயத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுங்க. எனக்கு நிச்சயம் நடந்ததால ரோஜாவும் இப்போ என்னை விட்டு விலகி போயிட்டா. என் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு ஒரு முடிவோட இருக்கா. ஆனால் கண்டிப்பாக வேலைக்கு வரணும்னு ராஜியை விட்டு நான் அவகிட்ட சொல்லிட்டேன். அதனால எப்படியாவது திரும்பி ஆஃபீஸ் வருவா. அவள் மனசை மாற்றி நான் அவகிட்ட என் காதலை சொல்லிடுவேன். அவளை நான் சம்மதிக்க வைத்துடுவேன்ப்பா. ஆனால் சாரா மனதை மாற்ற வேண்டியதும் இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதும் உங்கள் பொறுப்புப்பா என்றான் மனோஜ்.
அதான்ப்பா என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை. ஆனால் என் பிள்ளையோட சந்தோஷத்துக்கு முன்னாடி எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லைப்பா. நானே அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறேன். சாரா பேச்சை கேட்டுக்குத்தான் நான் இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சுட்டேன். உங்ககிட்ட கேட்காம செஞ்சது என்னோட தப்பு தான்ப்பா. என்னை மன்னிச்சிடு மனோஜ். எனக்கு உன்னோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம்டா என்றார் அவர். என்னையும் மன்னிச்சிடுங்கப்பா. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். அவகிட்ட பேசிட்டு அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லி பேச சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள என்னென்னவோ நடந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதும் முடிஞ்சதாகவே இருக்கட்டும்பா. இனி நடக்க போறது நல்லதாகவே ஆரம்பிக்கட்டும். உங்களுக்கு இதுல சம்மதமாப்பா என்றான் மனோஜ். என்னப்பா இப்படி கேட்குற? ரோஜாவை உனக்கு பிடிக்காதப்பவே அந்த பொண்ணு மேலே எனக்கு ஒரு தனி பிரியம் இருந்துச்சு. அவளை பார்க்கும்போது ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு இருக்கு எனக்கு. அது அவ என் மருமகளாக போகிறாங்கிற உணர்வுன்னு எனக்கு தெரியலப்பா. எனக்கு இதுல சந்தோஷம்தான்ப்பா என்றார் தர்மராஜ். மனோஜ், நீ அவகிட்ட பேசு. அவ ஒத்துக்கலைன்னா நீ என்கிட்ட வந்து சொல்லு, நான் அவளை பார்த்து பேசுறேன் என்றார் அவர். அந்த அளவுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன்பா. அப்படி என்னால் பேசி அவளை சமாளிக்க முடியலைன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் பேசினா அவள் ஒத்துக்குவாப்பா என்றான் மனோஜ். சரிப்பா, நல்ல குடும்பம்தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா ஆதரவாக இருக்காங்க. அந்த மாதிரி பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு மருமகளாக வந்தால் உன்னை நல்லா பார்த்துக்குவா. உன் அம்மா இல்லாத குறைய அவ தீர்த்து வைப்பா என்றார் அவர். ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்ப்பா, நீங்கள் எப்படி யோசிப்பீங்களோன்னு. ஆனால் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு என் பிரச்சனை. சாராவை நினச்சாதான் மனசு கஷ்டமாக இருக்குது. அவன் ஏன் இப்படி நினச்சான்னு எனக்கு தெரியலப்பா. அந்த மாதிரி என்ன உருவாகிற மாதிரி நான் அவகிட்ட நடந்துக்கிட்டதே இல்லை. அவளை அப்படி என்னால் ஃபீல் பண்ண முடியலப்பா என்றான் அவன். புரியுது மனோஜ், உன் சூழ்நிலை எனக்கு புரியுது. இதெல்லாம் நினச்சி நீ மனசை போட்டு குழப்பிக்காத. உன் வாழ்க்கை ரோஜா கூடன்னு நீ முடிவு பண்ணிட்டல, அதை மட்டும் நீ யோசி. நான் சாரா விஷயத்தை கவனிச்சுக்கிறேன். உன் மாமா கிட்ட நானே போய் நேரில் பார்த்து பேசுகிறேன். சொன்னால் புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடந்து தான் தீரும், பார்த்துக்கலாம் என்றார் தர்மராஜ். ரொம்ப தேங்க்ஸ்பா என்று தர்மராஜை கட்டி அணைத்தான் மனோஜ். சரிப்பா, நீங்க சாப்பிடுங்க, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மேலே சென்று விட்டான் அவன். தர்மராஜ் மகனுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டாரே தவிர மனம் கனத்தது. ரோஜா மருமகளாக வருவது சந்தோஷம் என்றாலும் சாராவிற்கு வாழ்க்கை கொடுக்க முடியவில்லை என்று மகன் சொன்னதை போய் அங்கு சொல்லி எப்படி சாராவை சமாதானப்படுத்துவது என்று யோசனையோடு சாப்பிடாமலேயே சென்று விட்டார் அவர். அவசரப்பட்டுட்ட தர்மராஜ், உன் பையன்கிட்ட நீ ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். உன்னாலே இப்போ ரெண்டு பெண்களோட வாழ்க்கை கேள்விக்குறியா நிற்கிது என்று தன்னை தானே அவர் திட்டிக் கொண்டார். மறுநாள் காலை விடிந்தது. மனோஜ் கிளம்பி ஆபீஸிற்கு சென்றான். அவன் சென்ற பின்பு தர்மராஜ் சாராவின் வீட்டுக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தார். இந்த பக்கம் ரோஜா வீட்டிலேயே இருந்தாள். ஏண்டி நீ ஆபீஸ் போகலையா என்றாள் யமுனா. இல்லக்கா, ஒரு 2 நாள் கழிச்சு போறேன் என்றாள் அவள். எதுக்கு 2 நாள் லீவ் போடுற, என்ன பண்ண போற நீ வீட்டில இருந்து என்றாள் யமுனா.
ஒன்றும் இல்லைக்கா, கங்காக்காவோட திங்ஸ் எல்லாம் வரதில்ல, அவங்களும் இங்கே வந்துட்டாங்க. அடுத்து உங்கள் ஹோட்டல் பிஸ்னஸ்க்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு தான் இருக்கேன் என்றாள். அதுக்கு தான் நாங்கள் 2 பேரும் இருக்கோமே, நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? உன் உதவி எதுக்குடி, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பி போ என்றாள் யமுனா. இல்லக்கா, நான் சொல்கிறேன்ல, 2 நாள் கழிச்சு போறேன்க்கா என்றாள் ரோஜா. நீ இங்கே இருந்தா அப்படியே எதையோ நினைச்சு உறக்கம் பிடிச்சி போய் எதையோ இழந்த மாதிரி உன்னை பார்க்க சகிக்கலடி. ஆஃபீஸ் போனாலாவது ஒரு இடமாற்றம் இருக்கும், மனமாற்றமும் வரலாம். அதனால தான் சொல்கிறேன். மற்றபடி நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு நான் சொல்லலடி, அக்காவை தப்பாக நினச்சிக்காத என்றாள் அவள். என்னக்கா இப்படி பேசுகிற, நான் தப்பாலாம் நினைக்கல என்றாள் ரோஜா. மனோஜ் ஆஃபீஸுக்கு வந்தான். ராஜி குட் மார்னிங் சார் என்றாள். குட் மார்னிங் ராஜி, ரோஜா ஏதாவது ஃபோன் பண்ணாளா? வரேன்னு சொன்னாலே என்றான் அவன். சார் ரொம்ப அவசரம் போல உங்களுக்கு, அவ தான் 2 நாள் கழிச்சு வரேன்னு சொன்னால்ல, அப்புறம் என்னவா என்றாள் ராஜி. சொன்னீங்க, ஒருவேளை மனசு மாதிரி இன்னைக்கே வந்துருவான்னு நினைச்சேன். சரி சரி வேலையை பாருங்க ராஜி என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்று விட்டான். இவருக்கு ரொம்ப அவசரம்தான் போல, பாவம் ரோஜா வந்தா என்ன பாடுபடுத்த போறாரோ தெரியல. காதலாசை யார விட்டது என்று புலம்பிக் கொண்டே வேலையை செய்ய ஆரம்பித்தாள் ராஜி. ஒரு வழியாக கங்காவும் ஜாமான்களை அள்ளிக்கொண்டு ரோஜாவின் வீட்டிற்கு வந்துவிட்டாள். வந்த கையோடு ஹோட்டல் வேலைகளும் ஆரம்பித்து விட்டார்கள். செல்வி மெஸ் என்ற பெயரில் ஹோட்டல் திறக்கப்பட்டது. நாட்கள் கடந்தது. ரோஜா ஆபீஸுக்கு வர தயாரானாள். ஆனால் எப்படி போவது? அவர் முகத்தை எப்படி பார்ப்பது? ராஜி அவரை கண்டுக்காமல் வேலையை பாருன்னு சொல்லிட்டு போயிட்டா. அது எப்படி ஒரு ஓனர் கிட்ட போய் நம்ம எதுவுமே பேசாம வேலை செய்ய முடியும் என்ற தர்ம சங்கடத்தோடு ஆபீஸிற்கு சென்றாள் ரோஜா. ரோஜா வந்துட்டியாடி, வா வா என்றாள் ராஜி. நீ சொன்னதை யோசிச்சு நான் கிளம்பி வந்துட்டேன், ஆனா ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு ராஜி என்றாள் அவள். அதெல்லாம் ஒரு மாதிரியும் இல்லை, கண்டதை நீ யோசிக்காத, இனிமே இதுதான் நம்மளோட கோட்டை, உன்னோட அரண்மனை என்றாள் ராஜி. சும்மா பழசையெல்லாம் பேசாத ராஜி, நம்ம வந்த வேலையை மட்டும் செய்யலாம், செஞ்ச வேலைக்கு சம்பளம் அவ்வளவுதான், அதோட இருந்துட்டு போய்க்கிறேன் என்றாள் அவள். சரி சரி நீ அப்படியே இரு, நான் ஒன்னும் சொல்லல என்று ராஜி சொல்ல வேலையை செய்ய ஆரம்பித்தாள் ரோஜா. காரை விட்டு இறங்கி வந்தான் மனோஜ். குட் மார்னிங் சார் என்றாள் ராஜி. பக்கத்தில் இருந்த ரோஜா கீழே குனிந்து வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். குட் மார்னிங் ராஜி, யார் உங்க பக்கத்துல என்றான் அவன். இவங்கள தெரியலையா? இவங்க தான் சார் ரோஜா மேடம் என்றாள் அவள். ஓ அவங்களா, ஹலோ மேடம் என்றான் அவன். அவள் நிமிர்ந்து பார்க்கவில்லை. என்ன மேடம் ரொம்ப சூடா இருக்காங்க போல என்றான் மனோஜ். ஆமா சார், தொட்டு பார்த்த சூடாதான் இருக்கு என்றாள் ராஜி. சரி சரி என்னோட கேபினுக்கு வர சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டான் அவன்.
ஹே ரோஜா, காது கேட்டுச்சுல்ல, உன்னை அவர் அவரோட கேபினுக்கு வர சொல்றாரு, கிளம்பு என்றாள் ராஜி. எதுக்கு வர சொல்றாரு, நான் ஏன் போகணும் என்றாள் அவள். ஏன்னா அவர் நம்ம முதலாளி, அவர் கூப்பிட்டா நம்ம போய் என்னன்னு தான் கேட்கணும். ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேட்க முடியுமா? இங்கே அவர் பாஸ், நம்ம ஸ்டாஃப், அவ்வளோதான். மற்றபடி உனக்கு அவருக்கும் ஒன்றும் இல்லை, போய் என்னன்னு கேளு என்றாள் ராஜி. ரோஜா எழுந்து மனோஜின் அறைக்கு சென்றாள். Sir, may I come in என்றாள். வாங்க வாங்க, உள்ள வாங்க ரோஜா, உங்களுக்காக எப்பவும் கதவு திறந்துதான் இருக்கும், நீங்க பர்மிஷன் கேட்க தேவையே இல்லை என்றான் மனோஜ். எதுக்கு சார் என்னை கூப்பிட்டீங்க என்றாள் ரோஜா. என்ன ரோஜா, கூப்பிட்ட உடனே என்னன்னு சொல்லிடணுமா என்ன? உட்காருங்க, ஏன் கடுக்கடுன்னு இருக்கீங்க என்றான் மனோஜ். சார், எனக்கு வேலை இருக்கு, ஆல்ரெடி நான் 2 நாள் லீவ்ல இருந்தேன், அதனால என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா நான் போய் என் வேலையை பார்ப்பேன் என்றாள் ரோஜா. சொல்றேன் சொல்றேன், என்ன அவசரம், வேலை தானே, பொறுமையா பார்த்துக்கலாம். நீங்க வேலை செய்யலைன்னா நான் தானே குறை சொல்லணும், நான் எதுவும் சொல்ல போறதில்லை, அதனால நீங்க பொறுமையாவே போகலாம். என்ன ரோஜா, என் மேல கோபமா என்றான் அவன். எனக்கு என்ன உங்க மேல கோபம் இருக்க போகுது, நான் ஏன் உங்க மேல கோபப்படணும்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இதுக்கு தான் என்னை கூப்பிட்டீங்களா என்றாள் அவள். அப்படியா, அப்படின்னா என் முகத்தை பார்த்து சொல்லுங்க, என் மேல கோபம் இல்லைன்னு என்றான் மனோஜ். ரோஜா நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். அவன் அவளை பார்த்து கண்ணடித்தான். சட்டென்று தலை குனிந்து கொண்டாள் ரோஜா. உங்க கோபம் நியாயமானதுதான் ரோஜா, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், முதல்ல நீங்க என்னை மன்னிக்கணும் என்றான் அவன். எதுக்கு மன்னிக்கணும், நான் யார் உங்களை மன்னிக்க என்றாள் ரோஜா. இது உங்க பெருந்தன்மையை காட்டுது ரோஜா, நீங்க மன்னிக்க முடியாத தப்ப நான் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும் என்றான் அவன். சார், நான் எதை பத்தியும் பேச விரும்பல, நான் இப்போ இங்க வந்தது வேலை பார்க்கறதுக்கு தான். என்னைய என் வேலையை பார்க்க விட்டீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன் என்றாள் ரோஜா. நான் என்ன உங்களை பிடிச்சா வச்சிருக்கேன், இல்ல பிடிக்கத்தான் விட்டுருவீங்களா? பொறுமையா இருங்க ரோஜா, உங்க கையை பிடிக்க இன்னும் டைம் இருக்கு என்றான் அவன். சார், உங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நீங்க பேசுறது என்னன்னு எனக்கு புரியல, எனக்கு பிடிக்கவும் இல்லை என்றாள் அவள். ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு என்றான் மனோஜ். நான் கிளம்புறேன் சார் என்று சொல்லிவிட்டு எழுந்தாள் ரோஜா. ரோஜா, ஒரு நிமிஷம், உங்ககிட்ட பேசுறதுக்காகத்தான் நான் உங்களை கூப்பிட்டேன். உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி ரோஜா என்றான் மனோஜ். இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போறேன் என்றாள் அவள். ஒரு நிமிஷம் நில்லுங்க ரோஜா, நான் இப்போ சொல்ற விஷயத்த கவனமா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு நடந்த நிச்சயம் என் விருப்பத்தோட நடக்கல. சாரா என் மாமா பொண்ணு தான், ஆனா அவன் மேல அந்த மாதிரி எந்த எண்ணமும் எனக்கு இல்லை. நான் உன்னைத்தான் காதலிச்சேன். என் மனசுல முதலும் கடைசியுமா நான் ஆசைப்பட்ட ஒரே பொண்ணு நீ மட்டும்தான் ரோஜா.
உன்கிட்ட அதை சொல்லாதது தான் நான் செஞ்ச தப்பு. உனக்கு என் மேலே காதல் இருந்துச்சு, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன, அதை நீயும் சொல்லலை நானும் சொல்லலை. அதுதான் நம்ம பண்ணின தப்பு. அதை சொல்லியிருந்தா இந்த தப்பே நடந்திருக்காதுல்ல. நான் இப்போ எங்கள் அப்பா கிட்ட நம்ம காதலை பற்றி சொல்லிட்டேன். சாராவையும் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் ரோஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டேன். அவரும் அதுக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. என் சைடில் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ என் பிரச்சனை மொத்தமும் நீ தான். நீ ஓகேன்னு சொன்னா இப்போவே உன் கழுத்துல தாலியை கட்டி நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன் என்றான் அவன். சார், நீங்க ஏன் இதை பற்றியெல்லாம் என்கிட்ட பேசுறீங்க? உங்க வீட்டு பிரச்சனை எனக்கு எதுக்கு? என் மனசுல நீங்க இல்லை. எனக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் இருந்தது உண்மைதான். எப்போ உங்களுக்கு இன்னொரு பொண்ணு கூட நிச்சயம் நடந்ததோ அப்போவே நான் என் எண்ணத்தை மாத்திக்கிட்டேன். என்கிட்ட அந்த மாதிரி எந்த எண்ணமும் இப்போ இல்லை. நான் இப்போதான் சார் உங்களை கொஞ்ச நாளாக காதலிக்கிறேன். நீங்கள் எனக்கு கிடைக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்ச அந்த நிமிஷம் ஒரு தலையாக காதலிச்ச எனக்கே இவ்வளோ வலி கொடுத்ததுன்னா, அந்த பொண்ணு சின்ன வயசுலேருந்து உங்களை விரும்பி இருக்கா. இன்னைக்கு நீங்கள் தான் அவன் புருஷனை நம்பி உங்கள் கையால் மோதிரம் மாத்திட்டா. இதுக்கு மேலே அந்த பொண்ணோட பாவத்தை கொட்டிக்க நான் தயாராக இல்லை. ஏற்கனவே என்ன பாவம் பண்ணினேனோ எல்லாத்தையும் இழந்துட்டு தவிக்கிறேன். இன்னும் இந்த பெண்ணோட பாவத்தை கொட்டிக்க சொல்றீங்களா? வேண்டாம் சார், எனக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம். நான் இதுலேருந்து விலகிக்கிறேன். உங்கள் மேலே உள்ள காதல் எல்லாம் நான் மறந்துட்டேன். உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் போறேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் போனாள் ரோஜா. ரோஜா, ஒரு நிமிஷம் நில்லு. உன் மனசுல இப்போவும் நான் தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என்னதான் பூசி மொழிகினாலும் உன் கண்ணுல என் மேல உள்ள காதல் தெரியுது. எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டி. எவ்வளவு நாள் நீ இப்படி முறுக்கிட்டு திரிவேன்னு நான் பார்க்கறேன். உன்னைய கண்டிப்பா என் காதலை ஏத்துக்க வைப்பேன். இப்போ நீ போகலாம் என்றான் மனோஜ். நீங்க தேவையில்லாத நம்பிக்கையை வளர்த்துட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் முடிவு பண்ணினா பண்ணினது தான். இனிமே என் வாழ்க்கையில நீங்க இல்லை. எனக்காக உங்க நேரத்தை நீங்க வீணடிக்காதீங்க. உங்க மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க என்று சொல்லிவிட்டு சென்றாள் ரோஜா. கோபமாக வெளியில் வந்தாள் அவள். என்னடி இவ்வளவு கோபமா இருக்க என்றாள் ராஜி. எல்லாம் உன்னாலதான். இந்த பிரச்சனையெல்லாம் வேண்டான்னு ஒதுங்கி தானே நான் வீட்டில் இருந்தேன். ஏதேதோ சொல்லி என் மனசை மாத்தி நீங்க கூட்டிட்டு வந்துட்ட. அவர் உள்ள கூப்பிட்டு காதல் வசனம் பேசுறாரு. அவரும் என்னைய காதலிக்கிறாராம், என் கூட தான் வாழ்வாராம். அந்த பொண்ணை வேண்டான்னு அவங்க அப்பா கிட்டேயே சொல்லிட்டாராம். இதெல்லாம் தேவையா ராஜி? இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த வாழ்க்கையை நான் வாழணும்னு சொல்றீங்களா? நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்குடி எனக்கு. வேலைக்கு வந்தாதான் எனக்கு சோறுன்னு இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுவேன் என்றாள் ரோஜா. நீ கோபமா இருக்க ரோஜா, அதான் உண்மை உன் கண்ணை மறைக்குது. நிதானமா யோசிச்சு பாரு, உனக்கு எல்லாம் சரியா தெரியும். அந்த பொண்ணு இவர் விரும்புறாரா இல்லையான்னு கூட தெரியாம அவசர அவசரமா உங்க அப்பா கிட்ட சொல்லி நிச்சயம் பண்ணிட்டா. ரெண்டு பேரோட மனசும் ஒத்து போகாம எப்படி அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற?
பிடிக்காத ஒரு வாழ்க்கையில எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும்? அதுக்கு இப்போவே உண்மையை சொல்லிட்டா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம் உங்க வாழ்க்கைய. இதை நீ புரிஞ்சுக்கோ ரோஜா என்றாள் ராஜி. ரோஜாவின் மனசு மாறுமா? ராஜி சொன்ன அட்வைஸை அவள் எடுத்துக்கொள்வாளா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.